வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். காசா மீது israel நடத்தி கொண்டிருந்தக்கூடிய அந்த தாக்குதல் அது தொடங்குனது முதலே வந்து எல்லாரும் யோசித்தது என்ன அப்படின்னா, இது வந்து இந்த போர் மற்ற நாடுகளுக்கு பரவக்கூடாது, ஈரான் வந்து களத்துக்கு வந்துடக்கூடாது, மற்ற நாடுகள் களத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு எல்லாருமே அந்த வருத்தத்தோடு அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். போர் நிற்கணும், காசா மீது israel நடத்தக்கூடிய தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்படணும் அப்படின்றதான் எல்லோருடைய விருப்பமாக இருந்தது. ஆனால் அந்த விருப்பத்திற்கு மாறாக இன்னைக்கு ஈரானும் களத்திற்கு வர வேண்டிய சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. ஈரான் israel மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. அதற்கு israel பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பதிலடி கொடுத்தால் எங்களுடைய எதிர்த்தாக்குதல் அந்த விளைவை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னு ஈரான் சவால் விடுறாங்க. என்ன நடக்குது மத்திய கிழக்குல? இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இந்த போர் நகர்ந்ததற்கு காரணம் என்ன?
ஈரான் வந்து பழைய ஈரான் கிடையாது, அந்த பேக்வேர்ட் ஒரு நாடு கிடையாது. ஏன்னா ஷா காலத்தில் இண்டஸ்ட்ரியலைஸ் ஆகி ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ் கண்ட்ரியாக மாறியாச்சு, முன்னேறிய கண்ட்ரியாக மாறியாச்சு. ஸோ அதனால அதனோட இண்டஸ்ட்ரியல் கெப்பாசிட்டிலாம் எவ்வளோ அதிக பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, ரஷ்யா அது உதவியை நாட வேண்டியிருக்கு ட்ரோன் இதில்.
ரஷ்யாவுக்கு ட்ரோனை விற்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஈரான் இருக்கு. அவ்வளவு பெரிய ரஷ்யாவுக்கு
நிறைய பேருக்கு இது தெரியாது. ஈரானை வந்து இந்த கம்பெனி கண்ணோட்டத்திலேயே அதை பார்க்குறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க.
கொமைனி கண்ணாடி போட்டே பாட்டுட்டு இருப்பாங்க.
அப்படி கிடையாது, அது வந்து பெசன்ட்ரி. பட் சிட்டியில ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ் குரூப் இருக்கு, நியூக்ளியர் ஸ்டேஷன்லாம் ரன் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. இன்ஃபேக்ட் மேத்தமெட்டிக்கல் ஒலிம்பியாட்லாம் அவங்க ஃபர்ஸ்ட் வருவாங்க ஒரு காலத்துல. நம்மளாம் ஃபோர்த்து ஃபிஃப்த்து வருவோம். ஈரான், வியட்நாம் இவங்கெல்லாம் மேத்தமெட்டிக்கல் ஒலிம்பியாட்ல பெரிய ஆளா இருப்பாங்க ஒரு காலத்துல. ஸோ அதை வந்து இவங்க யூரோப்பு, அதனால தான் யூரோப்புக்கு அவங்களுக்கு தொடர்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா யூரோப்பு ஃபுட்பால்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாண்டர்டுக்கு ஆடுவாங்க, அவங்க இதுவாக இருப்பாங்க. அது மாதிரி அட்வான்ஸ் கண்ட்ரி. சரி, நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இஸ்லாமிக் தேசம் அப்படின்லாம் சொல்லி இவங்க பேக்வர்ட் பீப்புள் அப்படிலாம் பேசுறாங்க. உலகத்திலேயே ரொம்ப முன்னேறிய நாடுகள் அரபு நாடுகள் தான். ஒரு காலத்துல உலகத்துக்கே விஞ்ஞானமும் கணக்கும் சொல்லி கொடுத்தவங்க. இந்தியாவில இருக்க ஆரியப்பட்டா போற வைரங்கள்லாம் கண்டுபிடிச்சி அது வைரங்கள் சொன்ன ஆளுங்க அரப்ஸ் தான். ஏன்னா அது வந்து ஃபியூடல் ஒரு சொசைட்டியா, அடிமை சொசைட்டியா இருந்த காலத்துல முகமது பண்ண புரட்சியில ஸோ என்னன்னா ஒரு ஸ்லேவ் மோட் ஆஃப் ப்ரொடக்ஷன்லேருந்து அது ஒரு ஃபியூடல் சொசைட்டிக்கு மாறுது. அவர் பண்ண ப்ரொடக்ஷன்ல மாறுது. அது மூலமா அது ஒரு பெரிய முன்னேற்றம் அடையுது. அந்த ஸ்லேவ்ஸ்லாம் தான் இந்தியா வந்து அப்புறம் பிடிக்கிறாங்க, ஆள்றாங்க. இந்த குதுப்பினார்லாம் கட்டுறாங்க. இந்தியாவையே ஒரு பழமை தன்மையில இருந்து இந்தியாவையும் புரட்டி போட்டு ஒரு முன்னேறிய நாடா மாத்துறாங்க.
குதுப்தீன் ஐபக்.
ஆமா, அக்பர் காலத்துல ஜிடிபி வேர்ல்ட்லயே ஃபர்ஸ்டா இருந்துச்சு இந்தியா. ஏன்னா இந்தியாவும் சைனாவும் அங்க குப்லாய் கான் போய் அங்க சைனாவை மாத்தினா மாத்தி பழமை ரெண்டு பழமை சமுதாயம் ரொம்ப அட்வான்ஸ் நாடா மாத்தினது இவங்க தான். சில்க் ட்ரேடு இது மாதிரிலாம் பண்ண.
அந்த அளவுக்கு ஈரான் இன்னைக்கு வளர்ந்த ஒரு நாடு.
ஸோ ஈரான் வந்து அதை விட இன்னும் பழமையான நாடு ஈரான். பெர்ஷியன் எம்பையர்னு சொல்லுவாங்க. 7th century பிசில இருந்துச்சு அது எம்பையர். எப்படின்னா ஆர்கிமிடியன் எம்பையர் டர்க்கிலேருந்து ஆரம்பிச்சு ஈரான் வரலாம். அவ்வளோ பெரிய எம்பையர் அது. அது இன்ஃபேக்ட் யூரோப்புக்கு முதல்ல வந்த எம்பையரே அதுதான். அதுக்கப்புறம் தான் ரோமன் எம்பையர். ஸோ அவ்வளோ பழமையான எம்பையர் அது. ஸோ பெர்ஷியன் எம்பையர், அந்த பெர்ஷியன் எம்பையர் கலாச்சாரத்துல வளர்ந்தவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பியூரோக்ராட்டிக் ஸ்டேட்டை ரன் பண்றதுல பெரிய ஆளுங்க. மொசாடெக்லாம் பெரிய கை தேர்ந்த ஆளுங்க. ஸோ டிப்ளமேட்டிக், ஆமா, டிப்ளமேட்டிக் பாரம்பரியம் அவங்ககிட்ட பேசுறதுக்கே நீங்க பெர்ஷியன்றதே ஒரு கலையிலேயே ரொம்ப உசந்தது பெர்ஷியன் இது.
அந்த பாரம்பரியம் இருக்குது ஈரானுக்கு.
ஸோ அவங்க கூட நீங்க அவங்க கூட எல்லாம் பேசுனீங்கனால, அந்த ஷியா இவங்கெல்லாம் பேசுனீங்களா, ரொம்ப சபிஸ்டிகேட்டட் பீப்புள். ஆர்ட்ல எல்லாமே. நம்ம ஊர்ல கூட இங்க அலகாபாத், லக்னோலாம் இருப்பாங்க. அதான் சொல்லுவேன், அந்த ஊர்ல இருக்க நாய் கூட கவிதை எழுதும் அலகாபாத்ல. ஏன்னா அந்த அளவுக்கு அது கலாச்சாரத்துல வசந்தா இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த காலத்துல முகல் காலத்துல வளர்ந்தது அந்த கவிதை, ஆர்ட் அதெல்லாம் வந்து. ஸோ ஈரான் அப்படிப்பட்ட நாடு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு போராட்டம். இப்போ இஸ்ரேல்ல வந்து இவரு பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து இவ்வளோ அக்ரெசிவா போய் சண்டைக்கு வராரு.
பெஞ்சமின் நெத்தன்யாகு.
ஏன்னா அவரோட நிலைமை அப்படி இருக்கு. ஏன்னா பீஸ் வந்தா அவரை ஜெயில போட்டுருவாங்கன்ற பயத்துல அவர் பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
ஓ, சண்டை நின்னா இவர் ஜெயிலுக்கு போறாரு.
ஆமா, அதனால இவங்க வந்து அவன் என்னதான் சண்டைக்கு இழுத்தாலும் நம்ம கம்னு இருக்கணும்ன்றது இந்த பக்கம் அந்த பிசினஸ் கிளாஸோட இது.
ஈரானோட நிலைமை. ஓகே ஓகே, ஈரான்ல இருக்கக்கூடிய வளர்ந்த முதலாளிகள்.
ஸோ இப்போ பிசினஸ் கிளாஸ், ஆமா, அந்த பழைய இது வந்து இந்த ரெவல்யூஷனரி கார்டு இருக்கு இல்லையா, அவங்க வந்து கோவப்படுறாங்க.
ஆமா,
எவ்வளவுதான் நீங்க பொறுத்து போவீங்க, அவங்க இந்த மாதிரி நீங்க பொறுத்துட்டே போயிருந்தா அவங்க அடிச்சுட்டே இருப்பாங்க, பயப்படுறாங்கன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இவருக்கு கேட்கல. இவருக்கு ஏன்னா திருப்பி யூரோப் கூட பிசினஸ்லாம் ஆரம்பிக்கணும், திருப்பி நடத்தணும்னு இவர் பாக்குறாரு. சரியா?
இந்த டீமுக்கு
ஆமா. ஆனா இவங்களுக்கு என்ன புரிய வரலன்னா, இவங்க என்னதான் சொபிஸ்டிகேட்டடா இருந்தாலும் இது நம்ம வந்து இன்னும் அட்வான்ஸா யோசிக்கிற கெப்பாசிட்டி. இவங்க பழைய ஃபியூடல் இதுதானே, ஒரு ஃபியூடல் சம சோசியலிஸ்ட்லாம் இருப்பாங்க. பட் ஒரு அதனால இவங்களுக்கு என்ன புரிய வரலன்னா, அங்க நேரமே சொல்ல ஃப்ராக்கிங் ஆரம்பிச்சுட்டு அமெரிக்கா ஒரு கேஸ் ப்ரொடியூசர் ஆகிட்டான். அதனால ஈரான் எவ்வளவுதான் இறங்கி போனாலும் அவன் விட மாட்டான், விட மாட்டான்.
அமெரிக்கா விட மாட்டான்,
சரி, அமெரிக்கா விட மாட்டான்றல, அந்த அந்த பொருளாதாரம் அவனை விடாது.
விடாது.
இப்ப உக்ரைன்ல சண்டை போட வைக்குது இல்ல அந்த இது இது
ஈரான் சண்டை போடல, ஈரான் சண்டை போடுறதுக்கு தள்ளப்பட்டிருக்கு, அப்படிதான் புரியணும்.
தள்ளப்படாது. அது மாத்திரம் இல்ல, ஈரான் வந்து எவ்வளவு நெகோசியேட் பண்ணுமோ பேசி பேசி பாக்குறான் பின்புலத்துல. ஆனா அது ப்ரெஷர் வந்துட்டே இருக்கு. நீங்க பாக்குறீங்களா, ஆண்டனி பிளிங்கனும் ஜாக் சலிவனும் எப்படி எல்லாம் ப்ரெஷர் போடுறாங்க பாருங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த சொன்னல அந்த பிளாக் ராக் மாதிரி பெரிய கம்பெனியோட இதுல ப்ரெஷர்ல அவங்க வேலை செய்யறாங்க. வேலை செய்யறதுனால israel லைனை அவங்க எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு போரை உருவாக்க வேண்டியது நிறைய நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா டெமோக்ராட் பார்ட்டியை எப்படியா ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஏதோ பண்ணிட்டு மாதிரி ஒரு போர் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் காமிச்சா அதை வச்சு ஒரு நாட்டுப்பற்றை உருவாக்கி அது மூலமா ஜெயிக்கலாம். ஸோ அது ஒரு தேவை, எலெக்ஷனை ஒட்டி ஒரு தேவை இருக்கு. அதுக்கப்புறமா இந்த கம்பெனிக்கு பொருள்லாம் விற்கணும், அது ஒரு தேவை இருக்கு. பிளஸ் அடுத்த கட்டமா இப்போ பிரிக்ஸ் மீட்டிங் நடக்குது 2 வாரத்துல. இதுதான் முக்கியமாக கூட சொல்லலாம். இது மூணுத்துலயே இதுதான் முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா 2 வாரத்துல ஒரு மீட்டிங் இருக்கு. அதுக்கப்புறம் பிசி ஏடின்ற மாதிரி மாறி போயிடும் உலக பொருளாதாரம்.
அந்த அளவுக்கு முக்கியமானதா அந்த மீட்டிங்?
அந்த மாதிரி முக்கியமானது. ஏன்னா இவங்க பிரிக்ஸ் வந்து பொருளாதாரத்தை தீர்மானிச்சு அடுத்த கட்டமா இந்த ஒரு யுனைடெட் நேஷன்ஸ், அதுக்கப்புறம் இந்த G7, இவங்க எல்லாருமே வந்து ஒரு அன்இம்பார்ட்டன்ட் ஒரு என்டிட்டி ஆயிடும். அந்த அளவுக்கு அவங்க அவங்களுக்குள்ள கோஆபரேஷன் அதெல்லாம் தேர்ட் வேர்ல்டு அதில் போகுது. இதுல வந்து இப்போ டர்க்கி வந்து சேர்றான்றான், ஏற்கனவே ஈரான் சேர்ந்தாச்சு, இது சவுதி அரேபியா சேர்றான். ஸோ எல்லாருமே சேர்றது இதை கண்டு ஒரு பெரிய பதட்டத்தில் இருக்கு.
யாருக்கு? அமெரிக்காவுக்கு.
அது அமெரிக்க இது இருக்கு இல்லையா, அந்த CIA அந்த இது இருக்கு இல்லையா, இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அவங்களாம் ரொம்ப பயத்துல இருக்காங்க. ஏன்னா அடுத்து நமக்கு என்ன ஆகும், ஏன்னா எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா என்ன ஆகும். அவங்க வந்து இந்த முரண்பாடை முத்தி எடுத்துட்டு போவானான்னு தான் இது ஒரு பொருளாதார இது அமைப்பு, இது வந்து மிலிட்ரி அலையன்ஸ் இல்லைன்றாங்க. ஆனா அப்படி போய் முடியாது, அப்படிலாம் இங்க அதை வச்சுக்க முடியாது.
பிரிக்ஸ் ஒரு நாட்டோ உருவாக்கும்.
நேட்டோ உருவாக்கி தான் ஆகணும். அது வரும், இயற்கையா வரும். அது அவங்களால தடுக்க முடியாது. அவங்க வேண்டாம்னு செஞ்சாலும் அது வரும்.
இதுக்கு தான் பயப்படுது அமெரிக்கா.
அமெரிக்கா அதுக்காக பயப்படல, பொருளாதாரத்தை நோக்கி தான் பயப்படுறாங்க.
சரி, பொருளாதார ரீதியா அவங்க ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க, நம்முடைய பவர் கையை விட்டு போயிடும்.
ஆமா, கையை விட்டு போயிடும். அதனால இதுக்கு முன்னாடியே ஒரு நெருக்கடியை உருவாக்கி,
ரொம்ப சரியா சொல்றதா இருந்தா சைனாவும் ரஷ்யாவும் அந்த அந்த இடத்துக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருவாங்க, எல்லாமே சேர்ந்துரும்.
ஆமா இல்ல சைனா, ரஷ்யா, இந்தியா எல்லாமே சேருது இல்லையா, சேருது. ஸோ அவனுக்கு மொத்த பொருளாதாரமே போயிடும். அதனால இப்போ ஏதாவது ஒரு நெருக்கடி உருவாக்கி அந்த மீட்டிங்கே கேன்சல் பண்ண முடிஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஒரு நெருக்கடியில இருக்காங்க. ஸோ அதெல்லாமும் சேர்த்து பார்க்கணும். ஸோ நெத்தன்யாகு வந்து இதை வந்து கரெக்டா அவர் யூஸ் பண்ணிக்கிறாரு.
அமெரிக்காவுடைய நெருக்கடியை நெத்தன்யாகு தனக்கு சாதகமா பயன்படுத்துங்க.
ஏன்னா அவர் வந்து பாருங்க, அங்க போய் யுனைடெட் நேஷன்ல பேசிட்டு அந்த பேசின இடத்துல இருந்து நசருல்லா அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அதை வந்து ஆர்டர் பண்றாரு. அங்க யுனைடெட் நேஷன்ல இருந்துகிட்டே ஆர்டர் பண்றாரு.
அந்த டைம்ல தான் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்படுறாரு.
ஆமா, குதிரை பண்றாரு, ஆர்டர் பண்றாரு. அங்க இருந்துகிட்டே யுனைடெட் நேஷன்ல இருந்துகிட்டே ஆர்டர் பண்றாரு. தான் தான் ஒரு அத்தாரிட்டின்ற மாதிரி எப்படி ஜெலின்ஸ்கி கூட பேசுறாருல, அதாவது அவங்களுக்குலாம் மீறிய நான் தான் இப்போ அமெரிக்கன் பிரசிடென்ட் கூட அவர் எந்த மாதிரி இது பண்றாருன்னு தெரியல, எந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது இருக்குன்னு தெரியல. ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்க, நம்ம அத்தாரிட்டி எடுத்துக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான்ற மாதிரி அப்படி கொண்டு போறாங்க. ஆனா இது பென்டகனுக்கு இது பெரிய பிரச்சனை.
பென்டகன் இதை விரும்பலையா
பென்டகன்ல ரெண்டு டைப் இருக்காங்க. ஒண்ணு வந்து இந்த அரசியல்லாம் தீர்மானிக்கிறது, இன்னொன்னு வந்து அவங்கள இயக்கிறதுக்கு என்ன பொருள் இருக்குது, பொருள் முதல்வாதின்னு வச்சுங்களேன். அவங்க ஏன்னா சண்டை போடுறவங்க பொருள் முதல்வாதி தான். ஸோ அவங்க வந்து என்ன பொருள் இருக்கு, எதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்றத பாக்குறாங்க. ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ பொருள் உற்பத்தியை அவங்களால பண்ண முடியல இப்பெல்லாம் அமெரிக்காவில்.
அமெரிக்காவால?
பொருள் உற்பத்தி ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. நான் சொன்னேன், 70க்குலேருந்தே அது ஆரம்பிச்சிச்சு. அவுட் சோர்ஸ் பண்ணி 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 அவங்களோட பொருளாதாரம் வீக் ஆயிடுச்சு. இப்போ நாசா போயிங் இது வந்து அங்கே அமிச்சாங்க, திருப்பி வர வரல.
ஆமா, சுனிதா வில்லியம்ஸ் இன்னும் கூட்டு வர முடியல.
யாரு காப்பாத்து? சுனிதாங்க இன்னும் தொங்கிட்டு இருக்காங்க. யாரு? இவங்க தான் சோவியத் சுயஸ் தான் போய் காப்பாற்றணும், அந்த நிலைமையில தான் இருக்காங்க அவங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களை அந்த புல்லட்லாம் உற்பத்தி பண்ணணும், அந்த எக்யூப்மெண்ட்லாம் உற்பத்தி பண்ணணும், அதுல இல்லை. சிலதெல்லாம் வந்து இவங்க மாடர்னைஸ் பண்ற இந்த பேச்சுல பழசெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஸோ பழைய டேங்கு பிளே இதெல்லாம் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளேனு S-35 இப்படி பண்றாங்க. சரியா? அதை ஒரு தடவை சுட்டா அது விழுந்துரும். ஸோ அதனால அது அனுப்புறதுக்கும் பயம். ஏன்னா அவன் சுட்டுட்டானா அப்புறம் அது எவ்வளோ மில்லியன் டாலர் போச்சு அது. ஸோ அதனாலேயும் அவங்க இதை யோசிக்க வேண்டியதா இருக்கு அனுப்புறது. ஸோ இப்படி இருக்கு இவங்க நிலைமை. பிறகு ரஷ்யா வந்து அவன் உற்பத்தியை பல மடங்கு பெருக்கிட்டான். ஏன்னா பழைய அந்த ஸ்டாலின் காலத்துல வச்ச அந்த சிஸ்டம்லாம் திருப்பி இயங்க ஆரம்பிச்சு. ஸோ இயங்க ஆரம்பிச்சு ஒரு இண்டஸ்ட்ரியல், ஆமா அப்படியே பண்ணிட்டா ஸ்டாலின் அப்போ எப்படி வேற வழி இல்லாம ஹிட்லர் எதிர்க்கிறதுக்காக அவர் அதெல்லாம் பண்ண வேண்டியிருந்துச்சு.
ஸ்டாலினே அவங்க ரிவைவ் பண்ணிட்டாங்க.
சரியா? அந்த மிலிட்ரி உற்பத்தி திருப்பி இப்போ இயங்க ஆரம்பிச்சிச்சு, அது பயங்கரமா இயங்குது. ஸோ இவங்களால அது கூட போட்டி போட முடியல. எப்படின்னா 1:10 கூட போட்டி போட முடியல. யாரு? மொத்த யூரோப்பும் சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியல.
ஓகே,
சரி, அவங்க ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இல்லை. யூரோப்ல எப்பயுமே கிடையாது கெப்பாசிட்டி, அமெரிக்கால தான் இருந்துச்சு. அதுவும் வந்து இப்போ இதுவா இருக்கு. ஸோ அப்போ அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, இப்படி ஒரு ஃப்ரண்ட் யுக்ரைன் வாரே நம்மளால மேனேஜ் பண்ண முடியல, அதுக்கே சப்ளை பண்ண முடியல. சரி, இப்போ உக்ரைன்ல $9 பில்லியன், $100 பில்லியன் இன்னும் சொல்லிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு தமாஷா. ஏன்னா நீங்க டாலர் கொடுத்தாலும் பொருள் இருந்தா தானே.
எங்கிருந்து போய் வாங்குறது?
சரி, பொருள் இல்லைன்னா நீங்க டாலர் வச்சு என்ன பண்ண போறீங்க? அதனால என்னெல்லாம் சொன்னாங்கன்னா, ஜப்பான் டேன்னு வாங்கிக்கலாம், கொரியா கிட்ட வாங்கிக்கலாம், ஏன்னா அங்கே ஏதாவது வச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க. அவங்க நிலைமை எப்படி ஆயிடுச்சு உக்ரைன்ல சண்டை போடுறதுக்கு, இவங்ககிட்ட பொருள் இல்லை சண்டை போடுறதுக்கு. ஏன்னா அந்த ஆர்டிலரி ஷெல்லு கில்லாம் தேவை இல்லை. அதனால தான் போயிட்டு கடைசியில கிளஸ்டர் பாம் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா ஆர்டிலரி தீர்ந்து போச்சு. கிளஸ்டர் பாம்ன்றது ரொம்ப மோசமான ஒரு இது விளைவுகளை தரும், அதெல்லாம் யூஸ் பண்ணாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற போது இப்போ மிடில் ஈஸ்ட்ல ஒரு வாரம்னு வந்தா என்னத்தை பண்றது? அப்புறம் பயப்படுறது இல்லை, என்னால் முடியாது.
பென்டகன் பயப்படுது. இப்போ லாய்ட் ஆஸ்டின் வந்து சொல்றாரு வெளியில, நாங்க வந்து தயாரா இருக்கிறோம் அப்படி இப்படின்லாம்.
இல்ல, லாய்ட் ஆஸ்டின் தான் வேணாம்னு சொல்றாரு. இத்தனை காலமா ப்ரெஷர் போட்டு தடுத்துட்டே இருக்கிறது லாய்ட் ஆஸ்டின் தான்.
ஓகே,
அவர் தான் பென்டகனோட ஸ்போக்ஸ்மேன், அவர் தான் ஹெட்டு சொல்றேன்.
இல்ல அவர் தான் ஹெட்,
நம்ம பொறுத்தவரை அவர் தான் ஸ்போக்ஸ்மேன். சரியா? அவர் தான். ஏன்னா பென்டகன் பேசாது, டேங்க் பிளேன் எல்லாம் பேசாது இல்ல, மனுஷன் தான் பேசணும்.
பாதுகாப்புத்துறை அமைச்சர்ன்ற அடிப்படையில அவர் தான் பென்டகனோட ஸ்போக்ஸ் பர்சன்.
இல்ல, மனுஷன் தான் பேச முடியும், டேங்க் பிளேன் எல்லாம் பேசாது இல்ல, இல்லையா?
ஓகே
ஸோ அவரு பேசுறாரு. ஸோ அவர் தான், அவரை வச்சு தான் நம்ம. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஐசனோவர் வந்து அவரே பிரசிடென்ட் ஆனார், ஜெனரல். ஸோ இன்ஃபேக்ட் அமெரிக்கால வந்து இந்த மக்கார்த்தி ரீஜியன்லாம் வந்து எல்லா நாடுகளையும் போர் புரிஞ்சு ரொம்ப மோசமாயிடுச்சு அமெரிக்கா நிலைமை. அப்போ வந்து அதனால தான் ஐசனோவர் கொண்டாந்தாங்க. ஏன்னா ஒரு செகண்ட் வேர்ல்டு ஜெனரல்லாம் இருந்தாருன்னு சொல்லி அவர் தான் வந்து இந்த மக்கார்த்தி இசம்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாரு. பண்ணி இந்த ஒரு இவங்க பண்ற அந்த உள்நாட்டு தாக்குதலே நிறைய பண்றாங்கல்ல, ஸோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணாரு. ஸோ இப்பயும் வந்து லாய்ட் ஆஸ்டின் தான் ஓரளவுக்கு சாஃப்டான இதுன்னு சொல்லலாம். நம்ம ஓரளவுக்கு இவங்களோட இந்த மிலிட்ரி அப்ரோச் எல்லாம் தடுக்கிறவர் அவர் தான். சரியா? ஏன்னா அவருக்கு தான் தெரிய பொருள் எல்லாம் என்ன இருக்கு என்ன இல்லைன்றது.
ஓகே, ஒரு பக்கம் லாய்ட் ஆஸ்டின், இன்னொரு பக்கம் இந்த ஜாக் சுல்லிவன் மாதிரியான நபர்கள்.
ஜாக் சலிவன், இவர் ஆண்டனி பிளிங்கன். ஸோ ஆண்டனி பிளிங்கன் வந்து ஆல்மோஸ்ட் நெத்தன்யாஹு ஸ்போக்ஸ்மேன் மாதிரி இருக்காரு. சரியா? அவர் வந்து இன்ஃபேக்ட் அவர் மேல கேஸ்லாம் இருக்குது. இவர் வந்து இந்த யுனைடெட் நேஷன்ஸ் இது ஃபுட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போக விடாம தடுத்தாங்கன்னு சொல்லி அமெரிக்கால கிளார்னு ஒரு இது அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட் ஏஜென்சி தான் அவங்க ரிப்போர்ட்.
ஆண்டனி பிளிங்கனுக்கு அகைன்ஸ்டா?
இல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை பத்தி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டே இல்லைன்னு சொல்லி இவர் போய் சொல்லியிருக்காரு ஆண்டனி பிளிங்கன் காங்கிரஸ்ல. அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? இது வந்து இப்போ அவர் மேல காங்கிரஸ்ல பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் கேஸ் போகுது. இப்போ அவருக்கு இது இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு போறாங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து ஒரு முட்டுக்கடை. ஏன்னா எலெக்ஷன் இன்னும் 1.5 மாசத்துல வருது. இந்த அப்புறமா இது இந்த பிரிக்ஸ் மீட்டிங் ரெண்டு வாரத்துல வருது. அதுக்கப்புறமா இந்த இதுக்குள்ள வந்து பிளாக் ராக் இந்த கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, அந்த அவங்க புஷ் பண்றாங்க.
அவங்க புஷ் பண்றாங்க,
அதுக்குள்ள ஏதாவது இந்த எரியிற வீட்டுல எதை தூக்கிட்டு போடலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க லாஸ்ட்ல. சரி, பிளாக் ரோட வேலை.
அதுதான் பிளாக் ராக்கோட வேலை.
ஸோ அதுக்குள்ள அவங்க பண்ணாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் நாளைக்கே யுக்ரைன் தோத்தே போனாலும் அவங்களுக்கு கவலையே இல்லை. ரஷ்யா கூட ஒரு டீல் போட்டுருவாங்க. ரஷ்யா கூட இந்த ரியல் எஸ்டேட்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படி புரியல. அந்த மாதிரி தான் இந்த கம்பெனிக்கெல்லாம் ஈவர் டைப். ஸோ இப்போ வந்து ஈரான் வந்து அடுத்த கட்டத்துல என்ன பண்ண போகுது அப்படின்றது தான் கேள்வி.
ஈரானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன? நீங்க சொன்னீங்க இப்போ பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி, நீங்க வெளியில இருந்து பாக்குற மாதிரி கிடையாது ஈரான், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி அப்படின்ட்டு. ஈரான் நினைத்தால் இன்னைக்கு வந்து நேரடியாக இஸ்ரேலோடு போர் புரிந்து அதை வீழ்த்த முடியுமா?
israel ஒரு நாடு இருக்காது, அது சின்ன நாடு. இப்போ சினிமால இப்போ ஹீரோ வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி எப்படிலாம் காமிப்பாங்க, 10 பேரை ஹீரோ அடிச்சிட்டா மாதிரிலாம் காமிப்பாங்க. உண்மை நமக்கு தெரியும், அந்த ஹீரோவால அதுல இருக்க ஒரு ஆளை கூட சண்டை போட முடியாதுன்னு நமக்கு தெரியும், சரியா?
ஆமா,
ஆனா இந்த மாதிரி பில்டப் பண்றது israel ரொம்ப வருஷமா பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து என்னமோ அயன் டோமு, அது உள்ள ஒரு இது கூட ஊசி கூட போகாது அப்படி இப்படின்னாங்க. அது இஷ்டத்துக்கு அவன் இவன் இதெல்லாம் எதுக்கு, ஈரான்லாம் எதுக்கு, ஈரான்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ் நாடு. ஊத்தி அங்கேருந்து ஒரு மிசைல் அனுப்புறான், அது போயிட்டு அயன் டோம் உள்ள போயிட்டு விழுந்துட்டு வருது.
ஹவுதி ரிபல்ஸ்
அவன் சும்மா காமிக்கிறான், இது எதை வேணா பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சும்மா ஒரு பேப்பர், அது பேப்பர் டோம் தான், அது அது ஒன்றும் அயன் டோம் கிடையாது அது, சரியா? அது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இவங்களோட அந்த கற்பிதங்கள்லாம் உடஞ்ச உடனே மீடியால அதெல்லாம் எக்ஸ்போஸ் இவரில் எழுதுறாங்களே, நம்ம டைம்ஸ் லண்டன் டைம்ஸ்ல எழுதுறாங்களே, இது மாதிரி அயன் டோம் அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இது கொஞ்சமா பெர்செப்ஷன் மாறுது இல்லையா? ஸோ ஈரான் வந்து அது பண்ணக்கூடியது. ஆனால் ஈரான் நான் சொன்னல, பழைய பெர்ஷியன் எம்பையர்லேருந்து வந்த நாடு, இந்தியா மாதிரி பழைய கலாச்சார நாடு.
இந்த மாதிரி அதிரடியான வேலைகள்லாம் செய்ய தயாரா இருக்கு.
அதெல்லாம் செய்யாது. அது டிப்ளமேட்டிக்கா இப்படி நகர்த்தோம் அப்படி நகர்த்தோம். அமெரிக்கா 2 காயின் நகர்த்தினா அது 10 காயின் நகர்த்தோம், சரியா? ஸோ அந்த மாதிரி நாடு. ஸோ அவங்க வந்து இப்போ கொமைனி இந்த மாதிரி ஒரு குரூப், அந்த ரெவல்யூஷனரி கார்டு இருக்குல்ல, அவங்க வந்து ப்ரெஷர் போடுறாங்க. பட் இந்த பிரசிடென்ட் அவர்லாம் வேண்டாம், நம்ம இன்னும் இது ஒரு மாசமோ 2 மாசமோ இது வெயிட் பண்ணுவோம், அப்புறம் பார்த்துடலாம், இது அவசரப்பட வேணாம்னு தான் அப்படிதான் இருக்காங்க. ஆனா இவரு நெத்தன்யாகு வந்து அதை ஒரு கிரிட்டிக்கலா ஆக்கி எப்படியா அமெரிக்கா கொண்டு வரணுன்றது தான் அவரோட
இன்னொரு கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்க. இப்போ israel வந்து லெபனானுக்குள்ள வந்து இறங்கி உள்ள போகக்கூடியான வேலைகளை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறத்துல ஈரான் வந்து களத்துக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. அப்போ இது எதை நோக்கி நகருது?
என்னத்த நகரம் ஒண்ணு நகராது. இவங்க அந்த காலத்துலயே 82ல பேரூட் வரலும் போய் பிடிச்சாங்க. என்ன ஆச்சு? பிடிச்சிங்க, அங்கேயே இருக்க வேண்டியதானே, ஏன் ஓடி வந்துட்டீங்க?
israel அடிச்சு விரட்டுனாங்கல்ல அங்க.
ஆமா, அது மாத்திரம் இல்லைங்க, நிலைமை எவ்வளவு மோசம்னா israel ஃபுல்லா அவன் சொல்றது ஃபுல்லா பொய். நீங்க israel மீடியா போய் பாருங்க தெரியும், அவன் உண்மை சொல்லுவான் உள்ள. இவங்க வெளி மீடியால தான் அதெல்லாம் பொய் அதெல்லாம் மறக்கிறாங்க. இந்த வெஸ்டர்ன் மீடியா தான் ரொம்ப மோசமா இருக்கு. இது israel மீடியால போய் பாருங்க, நடக்கிற நிலைமை சொல்லுவான். என்னன்னா அந்த சதன் இது இருக்குல்ல israel, சதன் இஸ்ரேல்லையும் மக்களை வைக்க முடியல. நீங்க இதை விடுங்க, லெபனானை விடுங்க, இவங்க செட்டில்லாம் பண்ணாங்கல்ல, சதன் இஸ்ரேல்ல அவங்க இருக்க முடியல.
ஏன்னா அந்த இடத்துலயும் ஹிஸ்புல்லா ப்ரெஷர் இருக்கு, அப்பப்போ ராக்கெட் விழுது, அதனால அவங்க தங்க முடியல, ஓடி வந்துடுறாங்க. சரியா? ஸோ இதுதான் அவங்க நிலைமை. ஸோ இவங்க சண்டை போட போட கிரவுண்ட்ல இறங்குனாங்கன்னா தோல்வி நிச்சயம். ஏன்னா அவங்க கிரவுண்டு நீ வான்னு தான் காத்துட்டு இருக்காங்க. இது மேலேயே இந்த இதெல்லாம் தான் காமிக்கிறதெல்லாம் எடுத்து கீழே தைரியம் தான் கீழே வான்னு தான் உட்காந்துருக்காங்க.
தொடக்கத்திலே ஒரு பெரிய அடியில 8 வீரர்கள்,
8 வீரர்கள் பெரிய ஒரு அடியெல்லாம் கிடையாது. இப்போ அவங்க இதுல வந்து டெய்லி ஆயிட்டு ஆகுது. ஆனா அவங்க வந்து அந்த போராளிகன்றதுனால அதை கண்டு அவங்க பயப்படல. இவங்க 8 பேரும் சேர்த்துட்டாலே ஐயோ ஐயோன்னு. ஏன்னா இதெல்லாம் மிடில் கிளாஸ், யூரோப்ல வளர்ந்த மிடில் கிளாஸ். ஒத்த சேர்த்துட்டா கூட அழுவும், அது தேம்பி தேம்பி அழுவும். ஸோ அப்படி இருக்கிறது வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, israel விட்டு ஓடிடுவாங்க எல்லாம் யூரோப்புக்கு. இருக்க மாட்டாங்க இந்த மாதிரி இடத்துலலாம், அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா அவங்களாம் வளர்ந்தவங்க, அவங்க பணம் இருக்கு, அவங்க எங்க இருக்கணும்?
எந்த நேரத்துல குண்டு விழுவுன்னு யோசிச்சுட்டு ஏன் இங்க இருக்கணும்?
ஆமா, ஓடிடுவாங்க. உக்ரைன்ல அப்படிதான் நடந்து போச்சு. உக்ரைன்ல யாருமே இல்லை, லேடிஸே இல்லை, எல்லா லேடிஸும் போயாச்சு, ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாம் ஓடி போயாச்சு. கொஞ்சம் வசதியா இருக்கும் எல்லாம் ஓடி போயாச்சு. சரி, எல்லாம் எந்தெந்த நாட்டில் எங்கெங்கேயும் செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ அந்த நிலைமை தான் இவங்களுக்கு நடக்கும். சரியா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு போர் தேவையில்லாத போர் இது. அவங்க வந்து ஜார்டன் இவங்கெல்லாம் மீட் பண்ணி இந்த போரை எப்படி நிறுத்தலாம்ன்றத பத்தி பேசலாம்னு சொல்லி எல்லா அரபு தலைவர்கள்லாம் வந்து வந்தாங்க. வந்தபோது அது அந்த மீட்டிங்கை அவங்க இதுவே பண்ணல, மதிக்கவே இல்லை. சரியா? ஜார்டன் தான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. ஏன்னா ஜார்டன் ராஜா வந்து எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம, ஏன்னா அவர் வந்து வெஸ்ட்ல படிச்சவர், யூரோப்ல வளர்ந்தவர். அவரு அங்க இருக்க மக்கள் ஃபுல்லா பாலஸ்தீனிய மக்கள். அவங்க வந்து ராஜா மேல கோவப்படுறாங்க. ஸோ ரொம்ப அழுத்தத்துல இருக்காங்க. ஸோ எல்லா ஊர்லயுமே பார்த்தீங்கன்னா அங்க இருக்க ஆளும் வர்க்கம் இவங்க பக்கம் அமெரிக்கா பக்கம் தான் இருக்கு. சரியா? இப்போ டர்க்கியில கூட பெருசு பெருசா பேசுறாரு அவரு, பேசுறாரு.
எர்டோகன் பெருசா பேசுறாரு. நாங்க
அவர் வந்து வெறும் வாய் தான், அவர் வெறும் வாய் சவடால் வீரர் அவர். ஏன்னா அத்தனை ஆயிலும் டர்க்கில இருந்து தான் போகுது. அவர் ஒரே ஒரு நாள் ஆயில ஒரே ஒரு நாள் நிறுத்தினார்னா israel போர் நின்றுரும். அந்த ஆள் பாரு எப்படி டிராமா ஆடுறான்ட்டு. ஒரு நாள் யூரோப்பியன் நேட்டோல இருப்பான், ஒரு நாள் பிரிக்ஸ்ல இருப்பான். இந்த இதுலயும் ஒரு கால் வச்சுப்பான், அதுலயும் ஒரு கால் வச்சுப்பான். அந்த மாதிரி அவரு. ஆனா பேச்செல்லாம் பெரிய வீரமா இருக்கும். இப்படி பண்ணிடுவாங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டான். இதான். ஸோ இப்படிதான் இருக்காங்க ஆளுமார்கள்லாம்.
சவுதியோட நிலைமை என்ன?
சவுதி இப்போ இருக்க பிரின்ஸ் இருக்காங்க, அவன் கொஞ்சம் அக்ரெசிவா இறங்குறான். இறங்கி வியாபாரத்துல இறங்குறான், கொஞ்சம் அக்ரெசிவா பண்றான் அமெரிக்கா. அதனால தான் பிரிக்ஸ்ல சேர்றான், அதெல்லாம் பண்றான். பட் இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து எப்படி பார்க்கணும், நீங்க ஈரான் ஆயில் கம்பெனின்னு சொன்னேன்ல, அது பெர்ஷியன் ஆயில். அந்த பெர்ஷியன் ஆயில் கம்பெனி ஃபுல்லா நேஷனலைஸ் பண்ண உடனே அந்த ஆயிலை விற்க முடியாம பண்ணாங்க. எப்படி பண்ணாங்கன்னா சவுதியோட ஹெல்ப் மூலமா தான்.
ஹெல்ப்போட தான்.
ஏன்னா சவுதி ஆயிலை வச்சுக்கிட்டு, சவுதி ஆயிலை இவங்க பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு சவுதியை வந்து இன்னும் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ண வச்சு அப்படிதான் இதை ஈரான் அடக்குனாங்க. அதனால தான் இந்த ஈரான் இது இருக்கு இல்லையா, சுன்னி ஷியா சண்டை இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. இது மாத்திரம் ஒரு பீஸுக்கு ஈரானும் சவுதி அரேபியாவும் பீஸுக்கு வந்துடுச்சுன்னா இவங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடும்.
சைனா அதுக்கு தானே முயற்சி பண்ணாங்க.
ஆமா, சைனா அதுக்காக முயற்சி பண்ணல. சைனாவை பொறுத்தவரையிலும் ஒரு வியாபாரி, மிலிட்ரி வியாபாரி கிடையாது.
சரி, அவனுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, பட் அந்த முயற்சியில ஈடுபட்டான்.
ஆமா, சரி, அவன் வந்து ஒரு வியாபாரி. வியாபாரிக்கு பொறுத்தவரையிலும் சண்டை இருந்தால் தலைவலி. இப்போ ட்ரம்ப் கூட ஒரு வியாபாரி, சரியா? அவரை பொறுத்தவரை சண்டைன்றது ஒரு தலைவலி, ஏன்னா வியாபாரத்தை அஃபெக்ட் பண்ணும். சரியா? ஸோ வியாபாரிகள் அப்படிதான் அமைதியை நோக்கி தான் யோசிப்பாங்க. இப்போ ஈரான்ல இருக்க வியாபாரிகளும் அதான் நினைக்கிறாங்க. ஆனா இவங்க இந்த இனவெறியர்கள் வந்து மத வெறியர்கள் இனவெறியர்கள்லாம் வந்தாங்கனாலே அதை வந்து வேற திக்கில மாத்தி அதை சண்டையை மீளா போராக்கிடுவாங்க.
இது அப்படிப்பட்ட ஒரு போராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது இல்லை, ஏன்னா சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். சண்டை போறதுக்கு மேல வெப்பன் இருக்கணும். சரியா? வெப்பன் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு, வெப்பன் எப்படின்னா இவங்கெல்லாம் அந்த பிளேன்லாம் வச்சிருக்காங்க, பிளேன்ல போய் குண்டு போட்டுருவாங்க. பிளேன்ல குண்டு போட்டு வியட்நாம்ல ஒன்றும் சாதிக்கல, ஆப்கானிஸ்தான்ல ஒன்றும் சாதிக்கல, எங்கேயுமே ஒன்றும் சாதிக்கல, ஈராக்லையும் சாதிக்கல. ஸோ ஃபைனலாக ஃபீல்டில் கீழே இறங்கணும்.
கீழே இறங்கி ஃபீல்டுக்குள்ள போனா தோல்விதான்.
இறங்குனா தோல்வி நிச்சயம், தோல்வின்றது நிச்சயம். எங்க தாலிபான்கிட்ட கூட தோத்தாங்க. சரியா? தாலிபான் வந்து ஒட்டகத்து மேல AK-47 வச்சுக்கிட்டு சண்டை போடுறான், அவன் அங்கிட்டு தோத்து போனாங்க. சரியா? ஸோ அப்படிதான் இவங்க நிலைமை. இவங்களும் பார்த்தீங்கன்னா உள்ள டனல்லாம் நிறைய பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க பாம்பு போட்டாலும் டனல் உள்ள போவாங்க ஹிஸ்புல்லா, அங்கேருந்துலாம் ராக்கெட் விடுவான்.
ஹெஸ்புல்லா
சரியா? ஸோ அதெல்லாம் ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் இறங்கல, ஆக்ஷன்ல இறங்கல. என்னதான் இவங்க இது பண்ணாலும் நான் சொன்னேன் இல்லையா, இன்னும் 1.5 மாசம் தான் இந்த விளையாட்டலாம், அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியாது.
யாரு யூஎஸ் எலெக்ஷன் வரைக்கும் தான்
எலெக்ஷன் வருது, அப்புறம் இந்த பிரிக்ஸ் மீட்டிங் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இவங்க அதுக்காக பொறுமையா இரு, அதனால தான் ரஷ்யா பொறுமையா இரு பொறுமையா இருன்னு சொல்லிட்டே இருக்காங்க. வந்து இப்படிதான் பண்ணுவாங்க. அந்த வடிவேல் சொல்லுவார்ல, கிட்னி எடுக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க, போகாத போகாத.
கூப்பிடுவாங்க.
அதே நிலைமை தான் இவங்க வந்து கூப்பிடுவாங்க, சண்டை இழுப்பாங்க, போகாத சொல்லிட்டு இருக்கான். எவ்வளவுதான் அவன் பொறுப்பான். ஸோ அங்க வந்து அழுத்தம் வருது, அங்க இருக்க பிரசிடென்ட் போகாம தான் இருக்கணும்னு பாக்குறாரு. அந்த அழுத்தம் வரதுனால இப்போ இந்த மாதிரி ஒரு லிமிட்டட் ஆப்ரேஷன் தான் பண்ணி காமிச்சாங்க. எப்படின்னா மக்கள் மேல இது இல்லாம அயன் டோமை பெனிட்ரேட் பண்ணி அந்த மொசாதோட சென்டரை அடிச்சிருக்காங்க பில்டிங். அது வந்து டெல்லவியில தான் இருக்கு, டெல்லவியில அடிக்க முடியும்னு காமிச்சிருக்காங்க. பிளஸ் இதுல அந்த ஏர்போர்ட் F-35 எவ்வளோ இருந்துச்சுன்னு தெரியாது, அதை வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சு எவ்வளவு போச்சுன்னு தெரியல. அவங்க கேட்டா 20 போச்சுன்றான் ஈரான், இவன் கேட்டா ஒண்ணுமே போலன்றான். ஒரு நாலாவது போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அது பிளேனை அதோட இவன் வந்து அடிக்கும் போதும் இவனை மாதிரி திருட்டுத்தனமெல்லாம் பண்ணல. இவன் மாதிரி israel மாதிரி 2 ஹவர் முன்னாடி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான், பிரிட்டன்கிட்ட சொல்லிட்டான், அமெரிக்கா கிட்ட சொல்லிட்டு.
அதுக்கெல்லாம் முன்னாடி அமெரிக்கா வார்னிங் கொடுத்துருச்சு, செய்ய போறாங்க அப்படின்னு.
இல்லை 2 வார்னிங் கொடுக்கறது இல்லை, 2 ஹவர் முன்னாடி அவன் சொன்னான், அதுக்கப்புறம் தான் இவனுக்கு தெரியும்.
ஓகே,
2 ஹவர்ஸ் டைம் கொடுத்து தான் அடிச்சிருக்கான். ஸோ சொல்லியிருக்கான் அந்த மாதிரி அடிக்க போறேன்னு சொல்லிட்டு தான் சொல்றேன். அப்பயும் அவங்களால தடுக்க முடியல. அப்பயும் வந்து நான் கேள்விப்பட்டேன் ஒரு 70% தான் தடுக்க முடிஞ்சுச்சு, 30% உள்ள போயிடுச்சு. சரியா? அது கூட சரியா எஸ்டிமேட் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றாங்க, டேட்டாவே எவிடன்ஸ் வச்சு பார்த்து அது மிலிட்ரி துறையில வேலை செய்யறவங்களுக்கு தான் தெரியும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 1.5 மாச கூத்து, அதுக்குள்ள இந்த போர் முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை, இப்பயே வந்து போற அடுத்த கட்டமாக கொண்டு போனோம்னா இவங்க கிரவுண்ட்ல இறங்கணும். ஏற்கனவே 82ல பேரட் வரலும் போயிட்டு பின்னா இங்க வந்தவன் தான். ஸோ அதே நிலைமை தான் ஆகும் தெரியும் அவங்களுக்கு. அதனால இது ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரி ஆப்டிக்ஸ்னு வாங்க, அதாவது டிவிக்காக காமிச்சு டெய்லி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு எலெக்ஷன் வர்றதெல்லாம் ஓடுன்னு நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.